திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தாலுகா அழுத்தூர் கிராம பள்ளப்பட்டியை சார்ந்த சிவகுமார் கௌதமி தம்பதிகள் திருமணமாகி எட்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருத்தங்கி அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திர சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. எட்டு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நம்ம சேலத்து மகமாய் முதல் மாதமே மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத பிள்ளை செல்வத்தை மழலை செல்வத்தை அவங்க குடும்பத்துக்கு அள்ளி கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. அதே போல அம்மனுக்கு எடைக்கெட துலாபாரத்திலையும் வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோட அற்புதங்களையும் அதிசயங்களையும். ஓம் சக்தி பராசக்தி.
கொஞ்சமாக ஓரமாக கொட்டுப்பா.
ஓம் சக்தி. கோயம்புத்தூர் மாவட்டம் மலைப்பாளையம் கிராமத்தை சார்ந்த பிரவீன்குமார் பூர்ணிமா தம்பதிகள் திருமணமாகி ஒன்றரை ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து இரண்டு அமாவாசை சாப்பிட்டீங்களாப்பா?
ஆ இரண்டு மாதம்
இரண்டு அமாவாசை கும்பப்படையில் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அவங்க குடும்பத்துக்கு நிலையான சந்தோஷத்தை பிள்ளை செல்வத்தை அள்ளி கொடுத்துருக்காங்க. தற்சமயம் அந்த பொண்ணுக்கு எத்தனை மாசம் ஆகுது?
எட்டு மாதம் எட்டு மாதம் நடந்து அஞ்சு நாள் ஆச்சு.
இப்போ எட்டு மாசம் அவங்க மனைவி கருவுற்றிருக்காங்க. தற்சமயம் அவ்வளோ தொலைவில் இருந்து வர முடியாது என்பதற்காக இவங்க வந்து அம்மனுக்கு பச்சை பயிரும் பட்டும் மாலையும் அம்மாவுக்கு சாத்திட்டு வேண்டுதல் கலந்து செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்று இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுப்பினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுகப்பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். நல்லபடியாக குழந்தை ஈண்டெடுத்து மூணாவது மாசம் ஆலயத்தை தூக்கி வந்து மீண்டும் உங்க முன்னாடி இந்த தம்பதிகள் சாட்சியாக நிற்பாங்க. ஓம் சக்தி பராசக்தி.
முதல்ல நம்ம கோயில் எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்?
யூடியூப்பில் பார்த்து தான் வந்தேங்க.
சந்தோஷமா யூடியூப்ல பார்த்துட்டு வந்து ரெண்டாவது மாசமே அம்மா உங்களுக்கு கருவை தக்க வச்சிருக்காங்க.
ஆ.
அந்த தருணம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க.
சந்தோஷமா.
ஆமாங்க. ரெண்டாவது மாதமே முதல் மாதம் வந்து ரொம்ப வந்து அம்மாவை பார்த்து நல்லா சந்தோஷமாக பார்த்துட்டேங்க.
ம் சரிப்பா,
ரெண்டு மாதம் கும்பப்படையில் தான் சாப்பிட்டோம். நல்ல முறையாக கருவு தங்க வச்சு கொடுத்துட்டாங்க.
சரிங்கப்பா, சந்தோஷமா. அதே மாதிரி சுகப்பிரசவம் ஈரெடுத்தரன்னு இந்த சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க.
சுக
கவலை வேண்டாம்.
ஆ ஆமாம். ஓகே.
ஓம் சக்தி பராசக்தி.
ரொம்ப.
ஓம் சக்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் தின்னூர் தின்னூரை சார்ந்த பிரசன்னகுமார் கிருத்திகா தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோடு தேடி வந்து இரண்டு அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதமே கருத்தங்கி அழகான பெண் குழந்தை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து நம்ம சேலத்து மகமாய் எப்படி பெரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. அதே போல மீண்டும் அடுத்த கருவை தக்க வச்சு அடுத்ததாக அவங்க குடும்பம் தலைக்கிறது போல் ஆண் வாரிசும் அம்மா வரமாக கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இவர்களை போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற ஆயிரக்கணக்கான பக்த கோடி பெருமக்களை கண்கூடாக தான் பார்த்து நம்ம சேலத்து மகமாயுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நித்த நித்தம் கண்டு வியந்த வண்ணம் தான் இருக்கீங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. திருப்பூர் மாவட்டம் வெள்ளைக்கோவிலை சார்ந்த சாந்தி வேலு தம்பதிகள் திருமணமாகி எட்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து நான்கு அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு தற்சமயம் ஒன்பதாவது மாதம் நம்ம ஆலயத்தை தேடி வந்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வசதி சாத்தி விலையில் காணிக்க செலுத்திட்டு தற்சமயம் டாக்டர் சொல்லியிருக்காங்க வெகு தொலைவில் தூரமாக போகக்கூடாதுன்னு சொன்னதுனால ஆலயத்துல வளைகாப்பு வைக்கலாம்னு சொல்லியிருந்ததுனால தவறி இருக்கு. அதனால அம்மாவுக்கு வேண்டுதல் கடன் செலுத்தி வீட்டிலேயே வளைகாப்பு வச்சிருக்காங்க. இவங்களோட குழந்தை அங்கத்துல கழுப்பினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து நம்ம சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. எட்டு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு தொடர்ந்து நான்கு மாதம் கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு நான்காவது மாதமே அம்மா மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத பிள்ளை செல்வத்தை அவங்களுக்கு வரமா கொடுத்திருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.